இது வந்து கோயம்புத்தூரில் சுந்தராபுரம் பக்கத்தில் இருக்கிற ரோடு. இது திருவள்ளுவர் சிலை. இது அனைவரும் பாருங்கள். இது வந்து ஒரு அதாவது ஒரு குளம், குளத்துக்கு நடுவில் திருவள்ளுவர் சிலை நல்லா அமைஞ்சிருக்கு. அனைவரும் பார்த்து ரசிங்க. இது வந்து கோயம்புத்தூர் சுந்தராபுரம். இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை, ஊட்டிக்கு போகிற வழி. இந்த ரோடு வந்து ஊட்டி சத்தியமங்கலம் போகிற ரோடு. இப்போ வந்து இது உக்கடத்தினுடைய ஏரி. இது பெரிய ஏரி. உக்கடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே சுந்தராபுரம் வரையும் இருக்கிற ஒரு பெரிய ஏரி. அனைவரும் பாருங்க, பார்த்து ரசிங்க. இப்போ இந்த வீடியோ வந்து ஒரு பூங்கால எடுத்தது. இந்த ஏரி பக்கத்தில் இருக்கிற பூங்கா இது. நல்லா பார்க்கறதுக்கு ஜிலு ஜிலுன்னு நல்லா பூக்களோட இந்த பக்கம் ஏரி, அந்த பக்கம் ரோடு. இது வந்து திருவள்ளுவர் சிலை. நல்லா பாருங்க, சுந்தராபுரத்துக்கு போகிற வழியில் இருக்கிற திருவள்ளுவர் சிலை.